ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து திருச்செந்தூர் வந்து போவீங்க. ஸோ திருச்செந்தூர் போகும்போது நீங்கள் வந்து இந்த ஒரு பொருளை வந்து ஒரு கிலோ அளவு வந்து நீங்கள் வந்து வாங்கிட்டு போங்க. அது என்ன பொருளுங்கிறத வந்து நான் வீடியோவில் சொல்கிறேன். ஸோ நீங்கள் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அந்த பொருளை வாங்கிட்டு நம்ம வந்து திருச்செந்தூரில் போயிட்டு என்ன பண்ணணுங்கிறதையும் நான் வந்து சொல்கிறேன். ஸோ என்ன பொருள்னு சொன்னதுக்கப்புறமா நீங்கள் வந்து வீடியோவை அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு போயிடாதீங்க. ஸோ அந்த பொருளை வாங்கிட்டு போயிட்டு நம்ம வந்து அதுக்கு என்ன பண்ணணும், முருகப்பெருமானுக்கு வந்து எந்த மாதிரியான பரிகாரங்கள் பண்ணணுங்கிறதையும் நான் வந்து தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இந்த பதிவை பார்க்கக்கூடிய முருக பக்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் ஓம் சரவணபவா போற்றிங்கிறத வந்து கமெண்டாக போஸ்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வந்து பதிவுக்குள்ளே போகலாம். ஸோ வந்து திருச்செந்தூர் முருகனோட இரண்டாம் படை வீடான அந்த திருச்செந்தூரில் வந்து நம்ம முருகப்பெருமான் வந்து நம்மளுக்கு வேண்டிய வரங்களை அள்ளித்தரக்கூடியவர். உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்போ வந்து நம்மளோட திருச்செந்தூர் வந்து அவ்வளோ ஒரு ஃபேமஸாக ஆகிட்டு இருக்குது. ஸோ வந்து நம்மளோட எந்த மாதிரியான கஷ்டங்களுக்கும் நீங்கள் வந்து திருச்செந்தூர் முருகனை வந்து தாராளமாக வழிபாடு செய்யலாம். நிறைய பேருக்கு வந்து திருமண தடை இருக்கும், நிறைய பேருக்கு வந்து குழந்தை வரம் வேண்டி போவாங்க. ஸோ வந்து நிறைய பேருக்கு வந்து வேறு தொழில் சம்மந்தமாகவோ இல்லை வீடு கட்டுறதுலையோ இடம் வாங்குறதுலையோ இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். ஸோ எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் நம்ம வந்து இந்த ஒரு வேண்டுதல்களை வந்து இந்த ஒரு விஷயத்தை நம்ம வந்து செய்யும்போது கண்டிப்பாக அது வந்து தடைகள் நீங்கி நம்மளுக்கு வந்து அந்த வேண்டுதலில் வந்து ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானுக்கு ரொம்பவும் பிடித்தமான ஒரு இனிப்பு தின்பண்டம். ஸோ வந்து அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூந்தி. பூந்தி வந்து ரொம்ப அதிக விலையும் கிடையாது. ஸோ நீங்கள் வந்து தாராளமாக வாங்கலாம். குறைஞ்சது 1 கிலோ அளவு ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து நம்ம சொல்கிறத நம்பலை அப்படின்னா டெஸ்ட்டுக்காக ஒரு கிலோ மட்டும் நீங்கள் திருச்செந்தூர் போகிறதா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாங்கிட்டு போங்க. வாங்கிட்டு போனதுக்கப்புறமா நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருச்செந்தூர் போனதுக்கப்புறமா நம்மளுக்கு வந்து ரெகுலராக நாங்கள் என்னென்ன செய்யணுமோ அதை செய்யணும். முதல்ல வந்து கடலில் போயிட்டு குளிச்சுக்கோங்க. குளிச்சுட்டு அதுக்கப்புறமா நாழி கிணறுல போயிட்டு அந்த தீர்த்த தண்ணீரை வந்து தலையில் தெளிச்சுக்கோங்க. ஸோ இதில் வந்து நிறைய பேருக்கு வந்து டவுட் இருக்கும், முதல்ல நாழி கிணறுல குளிக்கணுமா இல்லை கடலில் குளிக்கணுமா. ஸோ இந்த விஷயம் யாருக்கு வந்து தெளிவாக தெரியுமோ அவங்க நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், எல்லோரும் பார்த்து தெரிஞ்சுக்கட்டும். ஸோ வந்து எனக்கு தெரிஞ்சது கடலில் குளிச்சுட்டு அதுக்கப்புறமா தீர்த்த தண்ணி, அது வந்து ஒரு தூய்மையான புண்ணிய தண்ணி. அதில் வந்து நம்ம வந்து அந்த தண்ணி வந்து நம்ம மேலே பட்டாலே நம்மளோட சகல பாவங்களும் போகும். ஸோ அதனால் நம்ம வந்து அந்த நாழி கிணறுல குளித்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து மறுபடியும் போயிட்டு கடலில் குளிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது எனக்கு தெரிஞ்ச விஷயம். உங்களுக்கு எப்படி தெரியுதோ நீங்கள் வந்து அதை ஷேர் பண்ணுங்கள். இப்போது நம்ம இது முடிச்சாச்சு. அப்புறம் வந்து நம்ம அடுத்ததாக செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தூண்டுகை விநாயகர் கோவில் அங்கே வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா, நம்மளோட கண் திருஷ்டி போகிறதுக்காக நம்மளோட தலை, நம்ம உடம்பு எல்லாத்தையும் சுற்றி தேங்காய் வந்து உடைப்பாங்க. ஸோ உங்களுக்கும் கண் திருஷ்டி பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா நீங்களும் அதை வந்து செய்யலாம். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் வந்து அங்கே நெய் விளக்கு வந்து விற்பாங்க. ஸோ வந்து அதில் வந்து 3 நெய் விளக்கு வந்து வாங்கிக்கோங்க. இந்த நெய் விளக்கு வந்து நம்ம வந்து என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்ததாக நம்ம வந்து செய்ய வேண்டியது அந்த நெய் விளக்கை வாங்கிட்டு அந்த மூவர் ஜீவ சமாதியில் இருக்கக்கூடிய அந்த காசி சுவாமிகள், ஆறுமுக சுவாமிகள், அப்புறம் வந்து மௌன சுவாமிகள், இவங்க 3 பேருக்கும் நீங்கள் வந்து அந்த நெய் விளக்கை வந்து ஏற்றி வைங்க. ஏன் அப்படின்னா மற்ற எல்லா கோவில்களும் வந்து ராஜாக்கள் அந்த மாதிரி உள்ளவங்களால் கட்டப்பட்டது. திருச்செந்தூர் மட்டும் ஆண்டிகளால் வந்து கட்டப்பட்டது. ஸோ வந்து நம்ம வந்து எந்த இடத்துல இருந்து என்ன சொன்னாலும் இந்த மூவர் மூலமாக திருச்செந்தூர் முருகர் காதில் வந்து உடனடியாக அந்த வேண்டுதல்கள் போய் சேரும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ அதனால் நீங்கள் வந்து இவங்க 3 பேரையும் வணங்கிக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம அப்பனான திருச்செந்தூர் முருகனை வந்து நீங்கள் வந்து வணங்குறதுக்காக போகலாம். ஸோ அங்கே வந்து ரெண்டே ரெண்டு என்ன இருக்குது, ரெண்டே ரெண்டு தரிசன முறைகள் இருக்குது. ஒன்று வந்து 100 ரூபாய் தரிசனம், அப்புறம் ஒன்று வந்து பொது தரிசனம். அதை வந்து பொது தரிசனம் ஃப்ரீயாக பண்ணக்கூடியது. ஸோ இந்த தரிசனத்தில் உங்களுக்கு எந்த தரிசனத்தில் நின்னாலுமே குறைந்தபட்சம் ஒரு 3 மணி நேரமாகுது ஆகும். ஆனதுக்கப்புறமா நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து என்ன பிரச்சனை இருக்குங்கிறத வந்து திருச்செந்தூர் முருகனை பார்த்து சொல்லிட்டு வந்துடுங்க. எனக்கு வந்து இப்படி பிரச்சனை இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு வந்து திருமணம் வந்து ஒவ்வொரு தடையாக வந்து வந்து தொடர்ந்து தள்ளி போயிட்டே இருக்குது அப்படின்னா, என்ன காரணத்தினால முருகையா எனக்கு வந்து இந்த திருமணம் வந்து தொடர்ந்து தடைப்பட்டுட்டு இருக்குது. அதே மாதிரி குழந்தை இல்லாதவங்களுக்கு கூட இந்த மாதிரி உங்களோட வேண்டுதல்களை வந்து நீங்கள் வந்து நேரடியாக போய் முருகப்பெருமான்கிட்ட வந்து கேட்கலாம். ஏன்னா திருச்செந்தூர் முருகனும் தரிசிக்கிறதும் சரி, நம்ம வந்து திருப்பதி பெருமாளை தரிசிக்கிறதும் சரி, இங்கே வந்து நம்ம நினச்சாலாம் போயிட்டு இவங்களை வந்து பார்க்க முடியாது. அவங்க நினச்சாதான் நம்மளே அவங்க கோயிலுக்கு போக முடியும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு கோவில்னே நம்ம வந்து சொல்லலாம். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படி உங்கள் வேண்டுதல்களை வந்து நீங்கள் வந்து திருச்செந்தூர் முருகர்கிட்ட வந்து கேட்டதுக்கப்புறமா வெளியே வந்து இந்த பூந்தியை எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுங்க. அந்த இனிப்பு வாங்கி சாப்பிடும்போது அவங்க முகம் வந்து எப்படி மலருதோ அதே மாதிரி உங்கள் பிரச்சனையும் கூடிய சீக்கிரமாக தீர்ந்து உங்களோட முகத்துலேயும் வந்து ஒரு முழு சந்தோஷம் வந்து இருக்கும். நீங்கள் வந்து இது வந்து நடக்குதா இல்லையான்னு பார்க்குறதுக்கு என்றைக்கு நீங்கள் திருச்செந்தூர் போகிறீங்க, அப்படி போனீங்க அப்படின்னா அந்த பூந்தி தரிசனம் வந்து நீங்கள் வந்து செஞ்சுட்டு வாரீங்களா, இதை வாங்கிட்டு வந்து எல்லாருக்கும் வந்து தானமாக கொடுக்குறீங்களா, இதெல்லாம் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த வாங்கி கொடுத்து கொஞ்ச நாள்லேயே உங்களோட வாழ்க்கையில் வந்து நிறைய மாற்றங்கள் வந்து ஏற்படுவதை வந்து உங்களால் வந்து உணர முடியும். ஸோ வந்து இது வந்து நம்பினவங்களுக்கு என்றைக்குமே கடவுள் வந்து துணையாக தான் இருப்பார். உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னா எந்த தடைப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து திருச்செந்தூர் murugan வந்து அவரோட முழு அருளையும் உங்களுக்காக தருவார். இந்த பதிவு வந்து கண்டிப்பாக திருச்செந்தூர் போகிறவங்களுக்கு வந்து உபயோகமாக இருக்கும். உபயோகமாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.